வணக்கம். நான் தாங்க வருங்கால முதலமைச்சர். ஹ. ஏங்க, நாம் அரசியலுக்கு வராமல் அதிகாரத்துக்கு வராமல் உங்களை சாதி, மதம், இனம், மொழி, உயர்ந்தவன் தாழ்ந்தவன் அது மட்டும் கிடையாதுங்க. ஒரு மனுஷன் இன்னொரு மனுஷங்கிட்ட போய் வேலை செஞ்சாதான்டா உயிர் வாழ முடியும். இன்னொரு மனுஷங்கிட்ட வேலை செஞ்சு தான்டா உயிரே வாழணும். அதுதான்டா இயற்கை விதி அப்படின்னு சொல்லிட்டு வாழ்கிறான் பாரு இந்த கேடு கெட்ட தற்குறி மனுஷன். இதுக்காக பள்ளிக்கூடம், கல்லூரி, பல்கலைக்கழகம், ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டி, வெளிநாட்டு படிப்பு, உயர் படிப்புன்னு படிக்கிறான் பாரு. ப்பு, டேய் தற்குறிங்களா, ஏன்டா இப்படி இருக்கிறீங்க? டேய், இந்த உலகத்தில் எண்பத்தி நான்கு லட்சம் ஜீவராசிகள் வாழ்த்துறா. எந்த ஒரு ஜீவராசியும் இன்னொரு ஜீவராசிக்கிட்ட பணி செஞ்சு பணிவிடை செஞ்சு வாழ்கிறதில்லடா. மனுஷனை தவிர, மனுஷனுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய விலங்கு பறவைகளை தவிர மற்ற எந்த ஒரு உயிரினம் இன்னொரு உயிரினத்துக்கிட்ட பணிவிடை பணி செய்கிறதில்ல, சேவை செய்கிறதில்ல. பார்த்துக்கங்களா டேய் தற்கூரிங்களா. ஆ, இப்படி ஒரு வாழ்க்கையை கட்டமைச்சிக்கிட்டு வாழ்கிற மனுஷன் வாழ்க்கை இருக்கே, இதை மாற்ற ஒரே ஒரு அறிவார்ந்த ஒரு அரசியல் தலைவர் இருக்காங்களா? ஏங்க, நான்லாம் ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தேன்னா ஒரே ஒரு வருஷத்தில் எந்த ஒருத்தனும் இன்னொருத்தங்கிட்ட போய் வேலை செய்யாத அளவுக்கு இந்த மடத்தனத்தை ஒழிச்சு ஒவ்வொரு மனுஷனும் அடிப்படை தேவைக்கு குறைவே இல்லாத அளவுக்கு மனுஷன் மனுஷனாக வாழ வைக்கலாங்க. ராஜா ராஜா மாதிரி, ராணி ராணி மாதிரி வாழ வைக்க முடியுங்க. அது ஒரு பக்கம் இருந்தாலும் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்ன தெரியுமா? நைட் டியூட்டி, பகல் டியூட்டி. இன்றைக்கெல்லாம் பார்த்தோம்னா, ஏய் எங்கப்பா உங்கள் வீட்டுக்காரரு, எங்கப்பா உங்கள் பையன் எங்கப்பா அப்படின்னு கேட்டால் சரி, ஏப்பா எங்கள் பையன் கம்பெனி வேலைக்கு போகிறான் தெரியுமா, நைட் டியூட்டிப்பா, அவனுக்கு நைட் டியூட்டி போயிட்டு வந்து பகலில் தூங்கி நிற்கிறான்ப்பா, அவன் நைட்டு டியூட்டி போயிடுவான்ப்பா. எங்கம்மா வீட்டுக்காரரு, அவர் night duty night duty night duty பெருமையா. ஏன்டா டேய், உன் ஒருத்தங்கிட்ட நின்னு வேலை செய்கிறதே ஒரு தற்குறித்தனம், இதில் வேற நைட் டியூட்டி பகல் டியூட்டின்னு அந்த தற்குறித்தனத்தை பெருமை பேசுகிறீங்க பாரு, அது இன்னும் பெரு கேடுகட்ட தற்குறித்தனம். இரவு அப்படின்றது இந்த இயற்கை வந்து எதுக்காக உண்டாக்கியிருக்கு? எல்லா உயிரினங்களும் நம்ம என்ன ஆந்தையா வவ்வாலா ஆ ராத்திரியில் வேலை செஞ்சுட்டு பகலில் வந்து தூங்குறதுக்கு? அதோடைய உடல் கட்டமைப்பு இயற்கையில் வந்து அப்படி அமைஞ்சிருக்கு, அதனால் அது வந்து அப்படி செய்யுது. ஆனால் மனுஷனுடைய உடல் கட்டமைப்பு எப்படி? பகலெல்லாம் வேலை செய்யணும், இரவெல்லாம் உறங்கணும். இதுதான் வந்து மனிதனுடைய உடல் கட்டமைப்பு. இப்போ இரவுன்றது எதுக்காக நமக்கு ஓய்வு கொடுக்குறாங்க அப்படின்னா, பகலெல்லாம் போயிட்டு ஒரு கம்பெனியில் எங்கேயோ ஒருத்தா வேலை செஞ்சுருப்பீங்க, நைட்டில் போய் தூங்கிக்கிட்டோம் அப்படின்றதுக்கான ஓய்வு கிடையாது. அதாவது நாம் சாப்பிடக்கூடிய உணவு இருக்கு பாரு, அந்த உணவுலேருந்து அணுக்களை வந்து உடல் பிரித்து எடுக்குது இல்லை, அது வந்து அன்னைக்கு சாப்பிடக்கூடிய அத்தனை அணுக்களும் அன்னரசமாக பிரித்து எடுத்து அதுலேருந்து ஆற்றல் வந்து உடம்புக்கு கிடைக்குமா. அந்த அன்னரசமாக பிரித்து எடுக்கக்கூடிய அணுக்கள் அந்த நைட்டு அதுக்கு அடுத்த நாள் தான் வேற ஒரு ரத்தமாக ரத்த செல்களை அடுத்த பரிணாமத்துக்கு நகர்தான். இப்படி ஒவ்வொரு நாளும் சாப்பிடக்கூடிய உணவு ஒவ்வொரு நாளும் இரவுல வந்து அடுத்தடுத்த கட்டமாக நகர்வு ஏற்படுது. இது உடல் கட்டமைப்புக்கான ஓய்வு, எல்லா உயிரினத்துக்கான ஓய்வு. அதனால் நைட்டில் தூங்கணும்டா. தற்குறித்தனமாக வாழ்ந்தால் தற்குறித்தனம்.